ஏமாற்றத்தில் முடிந்த மாற்றம், அதை தான் வந்து இந்த காணொலியில் நாம் விரிவாக பேச போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல், அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த நேரத்தில் அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு அரசியல் ரொம்ப பெரிய அளவு மாறும் அப்படின்னு நிறைய அரசியல் கட்சிகள் நம்பினாங்க. கிட்டத்தட்ட அன்னைக்கு வந்து விஜயகாந்த் தலைமையில் ஒரு மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று நின்றுச்சு. திரும்ப மாற்றம் முன்னேற்றம்னு சொல்லி பாமக தனியாக நின்றுச்சு. நாமே மாற்று நாம் தமிழரே மாற்றுன்னு வந்து நாம் தமிழர் தனியாக நின்றுச்சு. பிஜேபி வந்து அன்னைக்கு வந்து யாருமே வந்து கூட்டணிக்கு சேர்த்துக்கல, அதனால வேற வழி இல்லாமல் தனியாக நின்னாங்க. அதனால அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஆறு முனை போட்டி, ஆறு முனை போட்டியில் வந்து மாற்றம் வருங்கிற நம்பிக்கையில் வந்து பெரும்பாலான கட்சிகளும் இருந்தாங்க, பெரும்பாலான மக்களும் இருந்தாங்க. அதில் ரொம்ப குறிப்பிடத்தக்க நபர் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ், குறிப்பிடத்தக்க கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அதை பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பேச போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் என்னுடைய முதல் சட்டமன்ற தேர்தல். முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு போட போகிறேன். அந்த ஓட்டு யாருக்கு போடலாம் அப்படின்னு வந்து தேடி பார்த்ததில் ரொம்ப அழகாக வந்து பேசுகிற ஆள் வந்து அன்புமணி ராமதாஸ். ரொம்ப பிடிச்ச கட்சி அந்த பாமக அந்த கா அந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. காரணம், அன்புமணி ராமதாஸ் மைக்கை வந்து வாய்க்கு பக்கத்தில் வச்சுட்டு, அதாவது கிட்டத்தட்ட ஒட்டி இப்படி வச்சுருப்பாரு, இப்படி இருக்கும் மைக்கு வச்சுட்டு, தமிழ்நாட்டில் முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள் இருக்குது, முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களையும் இந்தந்த பிரச்சனைகள் இருக்குது, இந்தந்த பிரச்சனைகளுக்கு என்கிட்ட இந்தந்த தீர்வுகள் இருக்குது, தமிழ்நாட்டோட கடன் தொகை வந்து இவ்வளோ காண இருக்குது, அந்த கடன் தொகையை சரி பண்ணுறதுக்கு என்கிட்ட இந்தந்த திட்டங்கள் இருக்குது, இப்படி இப்படிலாம் செஞ்சால் அரசாங்கத்தோட வருமானத்தை அதிகமாக்கலாம், அதிகமாக்கி அதே அதே சமயத்தில் தமிழ்நாடு இளைஞர்கள், வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கலாம், மருத்துவத்துறை இப்படிலாம் மாற்றலாம், கல்வித்துறை இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ண இந்த இந்த திட்டங்களெல்லாம் செயல்படுத்தினா மாற்றலாம் அப்படின்னு வந்து ரொம்ப அழகாக தெளிவாக பொறுமையாக தெளிவாக பேசிகிட்டு இருப்பார் அன்புமணி ராமதாஸ் மக்கள் டிவியில். மக்கள் டிவியில் நான் உட்காந்து உட்காந்து இதெல்லாம் கேட்டுட்டு இருப்பேன். அப்போ முடிவு பண்ணியாச்சு, ஆறு முனை போட்டி இருக்குது, இவங்க இருக்கிறாங்க இவங்க இருக்கிறாங்க. குறி குறிப்பிட்டு சொல்ல போனால் மக்கள் நல கூட்டணி, விஜயகாந்த் தலைமையில் மக்கள் நல கூட்டணி இருந்துச்சு. இருந்தாலும் அதை நிராகரிச்சாச்சு. காரணம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி வந்து விஜயகாந்த் தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவராக இருப்பாங்க. விஜயகாந்தை வச்சு ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு வந்து எதிர்பார்த்த நபர்களில் நானும் முக்கியமானவன். விஜயகாந்த் பேசினது, அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகிறது, பொது மேடைகளில் பேசுகிறது, இதெல்லாம் வந்து தினத்தந்தி பேப்பரில் எங்கள் ஊர் டீ கடையில் உட்காந்து நான் படிச்சிருக்கேன். அப்போ வந்து விஜயகாந்த் ஒரு மாற்றத்துக்கான தலைவர் அப்படின்னு வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் கடைசியில் ரெண்டாயிரத்தி பதினோரு தேர்தலில் வந்து விஜயகாந்த் அதிமுக கூட கூட்டணி வைக்கும்போது அந்த மாற்றம் ஒரு ஏமாற்றத்தில் போய் முடிஞ்சு கசந்து போச்சு கசந்து போயிடுச்சு. விஜயகாந்த் மேலே இருந்த நம்பிக்கை மொத்தமாக உடஞ்சி போச்சு. அந்த தேர்தலில் விஜயகாந்த் இருபத்தி ஒம்பது இடத்துல ஜெயிச்சு ஒரு எதிர்கட்சியாக வந்தார். ஆனால் எதிர்கட்சியாக வந்தும் அவரால் அந்த மாற்றத்தை கொடுக்க முடியல. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார். அதை அதால் ஈர்க்கப்பட்ட ஒரு இளைஞர்களில் நானும் ஒரு இளைஞன். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து மிக மிக மோசமான நிலைமையில இருக்குது. ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. லட்சக்கணக்கான இளைஞர்கள் அன்னைக்கு ஓட்டு போட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் பாட்டாளி மக்கள் கட்சியை நம்பி லட்சக்கணக்கான மக்கள் மாற்றத்துக்காக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த ஓட்டாளிகளை ஓட்டு போட்டவங்களை ஏமாத்திச்சு. அதுக்கு அடுத்த வந்த தேர்தலே வந்து எந்த கட்சிக்கு எதிராக வந்து பிரச்சாரம் பண்ணி எந்த கட்சிக்கு கட்சிக்கு எதிராக வந்து நாங்கள் மாற்றத்தை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களோ அதே கட்சிகள் கூட பேரம் பேசி சீட்டு பேரம் நோட்டு பேரம்லாம் பேசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலில் கூட்டணி வச்சாங்க. கூட்டணி வச்சு அந்த மாற்றத்தை குழி தோண்டி புதைச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ அடுத்து மறுபடியும் வந்து அந்த மாற்றத்துக்கான தேடல் தொடருது. அப்போது அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தல் நான் மாற்றத்தை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி டிவியை நொறுக்கிட்டு ஒருத்தர் வந்தார். நான் வந்து இந்த திமுக கட்சியை அதிமுக கட்சியை ரெண்டையும் வீழ்த்துட்டு ஒரு ஊழல் இல்லாத ஒரு அறிவுபூர்வமான ஒரு மாற்றத்தை உங்க கொண்டு வருவேன், என்ன நம்பி ஓட்டு பாருங்க, நான் தான் மோ மாற்றம் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் சொன்னார். டிடிவி தினகரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அஞ்சு முனை போட்டி. அந்த அஞ்சு முனை போட்டியில் நாம் தமிழர் இருந்துச்சு. மற்ற இன்னும் ரெண்டு பேர் டிடிவி தினகரன், அடுத்து நம்ம கமல்ஹாசனோட கட்சி மக்கள் நீதி மய்யம், இவங்களை வந்து மாற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தமிழ்நாடு மக்கள் முட்டாளாக மாறினாங்க. அவங்களும் நாங்கள் மாற்றம்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களும் எந்த கட்சிக்கு எதிராக வந்து மாற்றம்னு சொல்லி பேசினாங்களோ அதே கட்சிகள் கூட அசிங்கமாக கூட்டணி வச்சு கரைஞ்சி வெக்கமே இல்லாமல் ஏன் திமுகவை ஆதரிக்கீங்க அப்படின்னு வந்து கமல்ஹாசனை பற்றி கேள்வி கேட்டால் நாட்டுக்கு தேவை அதனால நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு வந்து வெக்கமே இல்லாமல் சொல்லிட்டு போறாரு நம்ம ஆண்டவர். ஆக மொத்தம் மாற்றம் மாற்றம்னு சொல்லி இங்கே தொடர்ந்து மக்கள் ஏமாற்றப்படுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் யாரெல்லாம் எந்தெந்த கட்சிலாம் வந்து மாற்றம்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாருமே வந்து அதில் அந்த நிலைப்பாட்டிலிருந்து விலகி மற்ற கட்சிகள் கூட கூட்டணிக்கு போய் இல்லாமல் போயிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு கட்சி மட்டும் இன்ன வரைக்கும் உறுதியாக களத்தில் நிற்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் சொன்னாங்க நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்றுன்னு சொன்னாங்க. இன்றைக்கும் அதே கருத்தை அதே கருத்தை முன் வச்சு நாங்கள் தான் உண்மையான மாற்றம், தமிழ் தேசியம் தான் உண்மையான மாற்றம், இந்த திராவிட கட்சிகளுக்கு தேசிய கட்சிகளுக்கு எதிராக தமிழ் தேசியம் ஜெயிக்கிறது தான் உண்மையான மாற்றம், தமிழ் தேசியத்துக்கு தான் மாற்றம் உண்மையான வரும் மாற்றம் வரும். இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடியவன் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது தான் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையிலே என்ன தேவையோ அதை வந்து பண்ணுவான். அந்த பண்ணுறதுக்கு உள்ள நோக்கமும் எங்ககிட்ட இருக்குது, பண்ணுறதுக்கான திட்டங்களும் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சீமான் ரெண்டாயிரத்தி பதினாறு சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் அதே சொல்லிட்டு அதே தெளிவோட அதே உறுதியோட நிற்கிறாங்க. ஆனால் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், சீமான் தனியாக நிற்கிறாரு பார்த்தீங்களா, அது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் நினச்சிடலாம் அது என்ன சீமான் என்ன சும்மா சும்மா அவர் ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ சும்மா நின்றுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதிமுகவும் திமுகவும் ரெண்டு பெரிய கட்சிகளையுமே சீமான ஆச்சரியமாக பார்க்குறாங்க. காரணம் என்னென்னா, அவங்க தயவு இல்லாமல், திமுகவின் தயவு இல்லாமல், அதிமுகவின் தனி தயவும் இல்லாமல் ஒரு கட்சியால் இங்கே நிலச்சி நிற்கிறதே மிகப்பெரிய விஷயம். நிலச்சி நிற்கிறது, தாக்கு பிடிக்கிறது, தாக்கே பிடிக்க முடியாது. அவங்க கூட கூட்டணிக்கு போனாலும் தாக்கே பிடிக்க முடியாது. காரணம் என்ன, அவங்க கூட கூட்டணிக்கு போனால் தான் அவங்க கட்சிக்கு செலவு பண்ணக்கூடிய அந்த பணம் காசு கிடைக்கும். திரும்ப அதிகாரத்தில் அவங்க அவங்க அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும். இது ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் ஒரு கட்சியால் தாக்கே பிடிக்க முடியும். ஆனால் இது எதுவுமே கிடைக்காம நாம் தமிழர் கட்சி வந்து களத்தில் பத்து வருஷம் தாக்கு பிடிச்சுன்னு இருக்காங்க. இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். குறிப்பிட்ட பொருளாதார பின்புலமும் இல்லாமல், ஓரளவு ஊடக பின்புலமும் இல்லாமல் இந்த பத்து வருஷம் தாக்கு பிடிச்சு நின்று இருக்கிறதுக்கெல்லாம் மற்ற எல்லா கட்சிகளும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். கிட்டத்தட்ட நான் வந்து ஓட்டு போடுறதுக்கு ஓட்டு சாவடி போவேன். ஓட்டு சாவடியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக இருப்பேன். அங்கே வந்து மற்ற கட்சிக்காரங்களாம் என்னை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, எப்படி தம்பி சம்பளமே இல்லாமல் பைசாவே இல்லாமல் எப்படி இந்த கட்சிக்கு வேலை பார்க்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க. திரும்ப ஓ ஓட்டு என்ற இடத்துக்கு போவேன், அங்கேயுமே வந்து நம்மளை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, எப்படிடா தம்பிகளா இப்படிலாம் வேலை செய்கிறீங்க, இந்த கட்சியிலேருந்து உங்களுக்கு என்ன தான் கிடைக்க போகுது அப்படின்னு வந்து நம்மளை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அப்படி ஆச்சரியப்படும் போது நமக்குள்ளே அப்படி ஒரு கெத்து வரும், ஒரு பெருமை வரும் பாருங்க. அதுதான், அதுக்காக தான் நாம் தமிழர் கட்சியில் நாங்கள் இருக்கிறது. திரும்ப இந்த மாற்றம் மாற்றம் மாற்றம்னு ஏமாத்து ஏமாத்துறவங்க லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இது வைகோவில் ஆரம்பிச்சிச்சு. வைகோ வந்து திமுகவிலேருந்து பிரிச்சுட்டு வந்து நான் மாற்றத்தை கொண்டு வரேன்னு ஏமாத்திட்டு மறுபடியும் போனார். அதுக்கப்புறம் விஜயகாந்த் வந்தார், நான் மாற்றத்தை கொடுக்கன்னு சொல்லி அவரும் ஏமாத்திட்டு போனார். அதுக்கப்புறம் கமல்ஹாசன் வந்தார், நான் மாற்றத்தை கொடுக்கன்னு அவர் ஏமாத்திட்டு போனார். அதுக்கப்புறம் டிடிவி தினகரன் அந்த மாதிரி கட்சிகள் வந்துச்சு. அது வந்து நாங்கள் மாற்றத்தை கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் தான் வந்து அதிமுகவுக்கு மாற்றுன்னு சொன்னாங்க, அதுவும் ஏமாத்திட்டு திரும்ப பிஜேபி கூட்டணிக்குள்ளே போயிட்டாங்க. திரும்ப கடைசியாக அண்ணாமலை, திராவிடம் இல்லாத தமிழகம், கழகங்கள் இல்லாத தமிழகம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை நான் மாற்றத்தை கொண்டு வரேன்னு சொல்லி ஒரு பதினெட்டு சதவீத மக்கள் அவரை நம்பி ஓட்டு போட்டாங்க. கடைசி அவரையே தூக்கி போட்டுட்டு இன்னைக்கு அதிமுகவும் திமுகவும் கூட்டணி வச்சு போயிட்டாங்க. அவரும் அவரும் ஏமாத்திட்டாரு. அண்ணாமலையும் வந்து மாற்றத்தை தாரேன்னு சொல்லி ஏமாத்திட்டாரு. யாருமே வந்து டெலிவரி பண்ணல, மாற்றத்தை, இந்த தேவையான மாற்றத்தை மக்களுக்கு கொடுக்கவே இல்லை. மக்கள் விரும்புகிறாங்க, இருபது சதவீத மக்கள், இருபத்தி ஆறு சதவீத மக்கள் மா மாற்றத்துக்காக விரும்புகிறாங்க. இன்னும் வந்து ஒரு இருபது சதவீதம் வந்து ஓட்டு போடவே வர மாட்டேங்காங்க. அவங்க ஓட்டு போட வராததுக்கு காரணம் என்னென்னா, நம்ம ஓட்டு போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான், எதுவுமே வந்து மாறப்போகிறது இல்லை. அதனால் மாற்றம் வந்து ஒரு நடக்காத விஷயம். எதுக்கு தேவையில்லாமல் நம்ம வரிசையில் நின்று ஓட்டு போட்டு ஒன்றுமே நடக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி இதை ஒரு வந்து நமக்கு விடுமுறை நாள், ஓட்டு போடுற நாள் விடுமுறை நாள் வீட்டிலேயே படுத்து தூங்கிடுறாங்க. இதுதான் வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே ஒரு மாற்றம் தேவையாக தான் இருக்குது. இந்த ஊழல் அரசியல், இந்த ஜாதியை வச்சு நடக்கிற அரசியல், மதத்தை வச்சு அரசியல், இதெல்லாம் மாற்றிட்டு வளர்ச்சிக்கான அரசியல், ஒரு அறிவியல் பூர்வமான வள அரசியல், அடுத்த தலைமுறைக்கான ஒரு அரசியல் அப்படிங்கிறது இங்கே தேவையாக இருக்குது. அடுத்து தமிழ் மக்களுக்கான, தமிழ் மண்ணுக்கான அரசியல் வந்து இங்கே தேவையாக இருக்குது. ஏன்னா மண்ணு க கொல்ல போகுது, மழை வந்து கொல்ல போகுது, இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடியே நடக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக மாற்றியாகணும். மாற்றலைன்னா நம்ம அடுத்த தலைமுறைக்கு வந்து இங்கே மண்ணும் இருக்காது, மணலும் இருக்காது, மழையும் இருக்காது. மழை இல்லாத நிலம் வந்து பாலைவன நிலமாக மாறிடும். அதுக்காக தான் வந்து மாற்றம் தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து இந்த மாற்றம் வரும்னு நம்புவோம். அந்த மாற்றத்துக்காக நாமளும் முடிஞ்சளவு உழைப்போம்.